ஒரு சொற்பொழிவை ஏற்படுத்தி தந்த அன்பு சகோதரர்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்வதோடு, சுன்னத் ஜமாத்தினரின் நிலைப்பாடு என்ன என்று ஒரு சிறப்பான முத்தாய்ப்பான கருத்தை இதற்கு முன் வைத்து அமர்ந்திருக்கும் மரியாதைக்குரிய அசரத் பெருந்தை அவர்களுக்கும், எனது சிறிய சொற்பொழிவுக்கு பின்னால் மிக அழகாக நேர்த்தியாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் உற்ற தோழர்களை பின்பற்றுபவர் நாம் எப்படி உள்ளோம், பின்பற்றாதவர்கள் வஹாபிகள் எப்படி உள்ளார்கள் என்ற சீரிய கருத்துக்களை பேசுவதற்கு சென்னையிலிருந்து வருகை தந்திருக்கும் சுன்னத் ஜமாத் ஐக்கிய பேரவை மாநில தலைவர் மரியாதைக்குரிய ஹஸ்ரத் அல்ஹாஜ் மௌலவி எம் ஷெய்க் அப்துல்லா ஜமாலி பாதில் ஆலிம் அவர்களுக்கும் மற்றும் இங்கே வருகை தந்துள்ள அனைத்து சுந்தர் சுன்னத்துல் ஜமாத் பெருந்தகைக்கும் மனமார்ந்த நன்றியும் சலவாத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். ஆரம்பமாக நாம் ஒன்றை கூற கடமைப்பட்டுள்ளோம். நாம் ஏற்கனவே சொன்னது போல நாம் திரும்ப திரும்ப கூட்டம் போட்டு பேசுவது நமது நோக்கம் அல்ல. ஆனால் நாம போட்டால் மறு கூட்டம் ஒவ்வொரு தரப்பிலும் போடுவதற்கு தயாராக உள்ளார்கள். ஆனால் அந்த கூட்டத்துக்கு நாம எந்த விதமான இடையூறும் இதுவரை இதற்கு முன்னும் செய்ததில்லை, இப்பொழுதும் செய்வதில்லை, இன்ஷா அல்லாஹ் இனிமேலும் நாம் செய்ய போவதில்லை. நாம் அந்த அளவுக்கு கண்ணியமான முறையில் நமது பேச்சை நாம் வைத்துக் கொண்டுள்ளோம். பல கூட்டங்களுக்கு முன்பே நாம் அடிக்கடி வலியுறுத்தி வலியுறுத்தி கொண்டிருந்தோம், நாமும் சாதாரண மனிதர்கள், தவறாக பேசினால் கண்ணியமாக சுட்டி காட்டுங்கள் என்று கூட நாம் மரியாதையாக கண்ணியமாக எடுத்து வைத்துள்ளோம். அசத் பெருந்தை அவர்கள் கூறியது போல இன்று அல்ல, சுன்னத் ஜமாத் ஐக்கிய பேரவை இந்த கடந்த இரண்டு வருடங்களாக கிட்டத்தட்ட பதினோரு கூட்டங்களை இந்த மேலப்பாளையத்தில் நடத்தியுள்ளது. எந்த கூட்டத்திலும் யாரையும் தவறாக பேசியதில்லை. அதுபோன்று சுன்னத் ஜமாத் அமை அமைப்பினரை பற்றி நீங்கள் தவறாக விமர்சிக்கும் போது நாங்கள் எந்த ஒரு பதிலையும் சொல்ல போவதில்லை. அசரத் சொன்ன போல நீங்க கொத்தனாருன்னு சொல்லலாம். கொத்தனாரை விட மிகவும் இன்னைக்கு கொத்தனாருக்கு ஒரு நாளைக்கு முந்நூறு ரூபாய் சம்பளம் கொத்தனார் கிடைக்கிறது இல்லை. கொத்தனாரை விட அதுக்கும் கீழாக வேலையை செய்ய சித்தார் கூட சொல்லிட்டு போங்க, நாங்கள் அதுக்கு கவலைப்பட போவதில்லை, அதற்கு பதிலும் கூற போவதில்லை. ஆனால் உங்களுக்கு தைரியம் இருந்தால், திரும்ப திரும்ப சொன்னது என்று உங்களுக்கு தைரியம் இருந்தால், நான் அல்லாஹ்வுடைய கிருபையால் ஹலாலாக சம்பாதித்த துட்டை வைத்து காவல்துறை அனுமதியோடு நான் தனியாக ஒரு கூட்டம் போட்டு தனி நபராக, இது ஜமாத் காசு இல்லை, என் சொந்த காசில் தனி நபராக கூட்டம் போடுகின்றேன். உங்களுக்கு தைரியம் இருந்தால் நீங்க ஹலாலா சம்பாதிக்கணும். சுன்னத் ஜமாத்துல வசூல் பண்ண காசுல கிடையாது, ஹலாலா சம்பாதிச்ச காசுல நீங்கள் காவல்துறை அனுமதியோடு இதே பஜாத்துல மேடை போடுங்க. என்னை பத்தி என்ன வேண்டுமானாலும் மார்க்க மேட்டை நாங்க பேச தயாரா இல்லை. என்னை பற்றி என்ன வேண்டுமானாலும் பேசலாம், நான் அதற்கு பதில் கூற கடமை. ஏன்னா இங்க திரும்ப திரும்ப சொன்னதுக்கு பதில் கூறாம இருக்கிறதுக்கு நாங்க ஒன்றும் பேயம் கிடையாது, பதில் கூற தயாரா இருக்கின்றோம். உங்களுக்கு தெம்பு திராணி இருந்தால் நீங்கள் மீட்டிங் போட்டு என்ன செய்யுங்க, என்ன வைங்க. ஆனா நான் உன்னை பத்தி உங்களை பத்தி சொல்ல மாட்டேன்.
நாங்கள் எந்த அமைப்பை பற்றியும் தனிநபரை பற்றியும் விமர்சனம் செய்ய மாட்டோம். உங்கள் அமைப்பில் உள்ளவர்களே இருபத்தைந்து வருட காலமாக என்னென்ன சொன்னார்கள் அதை முன்வைப்போம். நாங்கள் இதுவரை எந்த அமைப்பையும் குறை கூறியதில்லை, எந்த தனிநபரையும் குறை கூறியதில்லை, இனிமேலும் இன்ஷா அல்லாஹ் சொல்ல மாட்டோம். ஆனால் நீங்கள் தனிநபரை இனிமேல் விமர்சனம் பண்ண வேண்டும் என்று நோக்கம் இருந்தால் தனியாக ஒரு மேடை அமையுங்கள். இன்ஷா அல்லாஹ் நான் தனியாக என் சொந்த சொல்லுங்க மேடை போடுறேன், என்னை பத்தி என்னன்னு சொல்லுங்க, மனுஷன் தானே குறை சொல்லுங்க. உங்களை பற்றி உங்கள் அமைப்பு ரீதியாக உள்ளே சொல்ல நாங்கள் கடமைப்பட்டுள்ளோம். நாங்கள் இன்னும் சொல்றோம், எங்களை பத்தி என்னன்னாலும் சொல்லுங்க, ஆனா நாங்க ஒரு வட்டம் சொல்லிக்கிட்டே இருக்கோம். அந்த சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வட்டத்துக்குள்ள நீங்க வராதீங்க. நீங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அவர் குடும்பத்தார்களையும் வலிமான தரக்குறவா பேச பேச மக்கள் மத்தியில் உங்களை அடையாளம் காட்டிக்கொண்டு இன்ஷா அல்லாஹ் எங்கள் ஆயுள் வரை இருக்கும். அதில் எந்த மாற்றமும் கிடையாது. அந்த வட்டத்துக்குள்ள வராதீங்க. ஆனா சொல்லுவாங்க, நாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தரக்குறவா பேசலன்னு சொல்லுவாங்க. ஒவ்வொன்றாக நாங்கள் என்ன செய்யறோம், நாங்கள் எடுத்து வைப்பதற்கு தயாராக உள்ளோம். சென்ற கூட்டத்தில் அவர்கள் சொன்ன செய்திக்காக ஒரு சில செய்தியை மட்டும் நாங்கள் கூறிக்கொள்ள கடமைப்பட்டுள்ளோம். அதாவது சுன்னத் ஜமாத் ஐக்கிய பேரவை என்பது அமைப்பு தான். இந்த சுன்னத் ஜமாத் ஐக்கிய பேரவை அமைப்பில் எல்லா மதங்களும் பின்பற்றோடு இருக்கின்றார்கள். இது தனி நன்றாக விளங்கிக் கொள்ள வேண்டும். சுன்னத் ஜமாத் ஐக்கிய பேரவை ஒரு ஜமாத் கிடையாது. இன்றைக்கு சுன்னத் ஜமாத் ஐக்கிய பேரவை எதனால நமக்கு ஷேகுல்லா ஜமால் ஹசரத் அவர்கள் அது போன்ற கொள்கைகளுக்கு நாம் ஏன் எடுத்து பிடிக்கின்றோம்? சுன்னத் ஜமாத் தெளிவான கொள்கைகளை மக்கள் பின்பற்றாமல் வழிகேட்டில் போய்கொண்டிருக்கும் பொழுது அவர்களுக்கு தெளிவான பாதையை காட்டிக் கொண்டிருக்கிறது சுன்னத் ஜமாத் ஐக்கிய பேரவை. இது சுன்னத் ஜமாத் ஐக்கிய பேரவை இல்ல, வேறு என்ன அமைப்பு சுன்னத் ஜமாத் கொள்கையை எடுத்து வைத்தால் அதற்கு ஒட்டுமொத்த உலகம் முழுக்க சுன்னத் ஜமாத் ஆட்கள் ஆதரவாகத்தான் இருப்பார்கள் என்பதை ஒன்று நன்றாக தெரிந்து கொள்ள வேண்டும். என்னவோ காத்தியானிய காஃபிர்னு சொன்னது போல சுன்னத் ஜமாத் ஐக்கிய பேரவை காஃபிர் என்று சொல்ல வேண்டுமா? அதை வேண்டுகோள் யாருக்கு வைக்கின்றார்கள்? மேலப்பாளையம் மஜ்லிஸ் உலமா சபைக்கு வைக்கின்றார்கள். ஆனா அந்த கூட்டத்தில் பேசினவரே மேலப்பாளையம் மஜ்லிஸ் உலமா எங்களை காஃபிர் என்று பத்வா கொடுக்க வேண்டுமா? அப்படி சொன்னவரே சொல்கின்றார், நாங்கள் ஒவ்வொரு அமைப்பாக பிரிந்ததுக்கு காரணம் எங்களுக்குள் எந்த விதமான காசு பிரச்சனை, காசு பிரச்சனை என்று அவர்கள் கொடுத்த கேசரி ஏராளமா இருக்கு. அது அவர்கள் தைரியம் இருந்தால், துணிவு இருந்தால், தெம்பு இருந்தால் தனி மீட்டிங் போடட்டும். அவ்வளவு வீடியோ கேஸ் ஆதாரங்கள் அவர்கள் அமைப்பு அமைப்பால் வெளியிட்ட ஆதாரங்களை காட்ட இன்ஷா அல்லாஹ் தயாராக இருக்கின்றோம். ஆனால் அப்படி சொன்னவர்கள் சொல்கின்றார்கள், நாங்கள் ஏற்கனவே ஒரு அமைப்பை போட்டு ஏன் வெளியே வந்தோம்? அவர்கள் கனவிலும் நனவிலும் என்று காணலாம் என்று கூறுகின்றாரே, நமது ஐதரேசர் சொல்றாங்க. அவர்களை வைத்து அவர்கள் மேடையில் ஆம்புலன்ஸ் அர்ப்பணித்து அர்ப்பணிப்பு செய்தார்கள். எனவே கொள்கைக்கு மாறுபட்டவர்களை கூட்டு அர்ப்பணிப்பு செய்ததால் நாங்கள் அந்த அமைப்பை விட்டு பிரிந்து தனி அமைப்பு சென்றோம் என்று கூறுகின்றார்கள். இன்று கூறுகின்றோம், கனவிலும் நனவிலும் கூறக்கூடியவர் தான் இந்த மஜ்லிஸ் உலமா சபையில் இருக்கின்றார். அவரை பார்த்து தான் நம்மளை காஃபிர் என்று சொல்ல சொல்கின்றார்கள். ஆனா அவர்களை காஃபிர் என்று அதே கூட்டத்தில் ஒண்ணு சொல்றோம், நீங்க ஆயிரத்தி நானூறு வருஷமா ஆராய்ச்சி பண்ண வேண்டாம். அவங்க அன்றைக்கு பேசுற கூட்டத்திலே முன்னுக்கு பின் முரணான முரணான தகவல் எவ்வளவு இருக்கின்றன, எவ்வளவு விஷயங்களை எடுத்து வைக்கின்றார்.
இன்றைக்கு பார்த்து நாம சொன்னோம், இன்றைக்கு சென்ற கூட்டத்தில் நாம வலியுறுத்த செய்தி, இன்றைக்கு வந்து சுன்னத் ஜமாத் என்ன நிலைப்பாடு, நோன்பு பெருநாளுக்கு நிலைப்பாடு இருக்கின்றதோ அந்த நிலைப்பாடை தான் சுன்னத் ஜமாத்தை விட்டு பிரிந்து சென்றவர்கள் எடுத்துக்கொண்டார்கள் என்று குறிப்பிட்டோம். ஆனால் அவர்களுக்கு நாங்கள் பிந்திய பத்தில் ரமலானில் நாங்கள் நல்ல அமல் செய்தோம், அதை சுன்னத் ஜமாத் பின்பற்றினார். எனவே அந்த அதாவது சுன்னத் ஜமாத்தை விட்டு பிரிந்து சென்று நாங்கள் எங்களை தான் பின்பற்றுகின்றனர் சுன்னத் ஜமாத்தினர் என்று குறிப்பிட்டு சொன்னார்கள். இருக்கின்ற செய்தி திசை திருப்பி என்ன வகையில் நாங்கள் பின்பற்றி உள்ளோம், ஒரு செய்தி சொல்லுங்க. சுன்னத் ஜமாத் உள்ளவர்கள் நாங்கள் ஆயிரத்தி நானூறு வருஷமாக ஒரு கொள்கையில் கிளியரா இருக்கின்றோம். சுன்னத் ஜமாத்தை விட்டு பிரிந்து சென்றவர்கள் எந்த கொள்கையை நாங்கள் பின்பற்றுகின்றோம், அதை நீங்கள் தெளிவுபடுத்த வேண்டும். இன்றைக்கு பொட்டல்பூர்ல அது நடக்குது, ஆத்தனச்சாப்பள்ளியில் அது நடக்குது, பீமாப்பள்ளியில் நடக்குது, நீ அதே பார்க்க போற? பொட்டல்பூரில் மொழிநமுக்கா ஜெயலானி எல்லாம் ஒருமையில தான் சொல்றது. அதனாலதான் எங்களை பத்தி சொன்னா நாங்க கவலைப்பட மாட்டோம். சரளாவசமே தரக்குறா பேசிய பின்பு எங்களை பத்தி என்ன சாதாரண நாங்க மனுஷ ஜென்மம், எங்களை பத்தி என்னதான் பேசி கவலைப்பட போறதில்லை. வந்தாரா, வந்ததுக்கு ஆதாரம் இருக்கின்றதா? ஆதாரம் தான் பொட்டல்பூர் போயா போக வேண்டாம். நான் ஒரு சாலிம் பாசா நாயகம் வந்திருக்காங்க, அங்க போங்க. ஏன்னா ஆதாரம் இருந்தா தான் பொட்டல்பூருக்கு போவாங்களாம். சென்ற வார கூட்டத்தில் பேசியது ஆதாரம் இல்லாம போக ரொம்ப நல்ல, எங்களோட தெளிவா இருக்கிறீங்க. மொய்தீன் ஜெயலானி பொட்டல்பூருக்கு யாரும் வந்தான்னு சொன்னாங்களா? நினைவாக கட்டப்பட்ட தர்கா. உங்களுக்கு போக இஷ்டம் இல்லையா? நம்ம மகான் பஷீர் அப்பா ஒளியிலா இங்கே வாழ்ந்து இங்கே மறைந்து இங்கே இருக்கிறாங்க, போங்க. நான்.